நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு முற்றாக நீக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு முன்னாள் ஜனாதிபதியின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியுடன் நீக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த அனைத்து அதிகாரிகளும் நீக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் 307 போலீஸ் உத்தியோகத்தர்களும் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட 24 தற்காலிக உத்தியோகத்தர்களும் நாடளாவிய ரீதியில் பல்வேறு போலீஸ் நிலையங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் பாதுகாப்பை முற்றாக நீக்கவில்லை என போலீஸ் தெரிவித்துள்ளது. இணையத்தில் மோசடியில் ஈடுபட்ட 40 வெளிநாட்டவர்கள் நேற்று காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்களில் 30 சீனர்கள், 4 இந்தியர்கள் மற்றும் 6 தாய்லாந்து பிரஜைகள் அடங்குவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கம்பஹாவில் உள்ள ஹோட்டல் மற்றும் ஹங்வெல்ல தனியார் நிறுவனம் ஒன்றில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை தடவியல் பரிசோதனைக்காக 499 கைத்தொலைபேசிகள், 25 மடிக்கணினிகள் மற்றும் 29 லேப்டாப் கம்ப்யூட்டர்கள் மற்றும் அமெரிக்காவின் ஹெலின் புயலால் ஏற்பட்ட பாதிப்பால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 227ஆக அதிகரித்துள்ளது. கரீபியன் கடற்பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி அதிதீவிர புயலாக மாறியது. ஹெலின் என்று பெயரிடப்பட்ட அந்த புயல் கடந்த செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தை தாக்கியது. அதன் பின்னர் இந்த புயலானது வடக்கு திசை நோக்கி நகர்ந்தது. ஆப்கானிஸ்தானின் காபூலில் கடந்த வியாழக்கிழமை ரஷித் கானின் திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் சக கிரிக்கெட் வீரர்கள் பலரும் கலந்து கொண்டு வாழ்த்தினர். ரஷித் கானுக்கும் மட்டுமில்லாது அவரது சகோதரர்களான அமில் காலில், சகியுல் ரசா கான் ஆகியோருக்கும் அதே நாளில் திருமணம் நடைபெற்றது. நால்வரும் ஒரே மாதிரியான ஆடைகளை அணிந்து வலம் வந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோ காட்சிகளும் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கடும் நிதி நெருக்கடியில் சிக்கி கடந்த 4 மாதங்களாக வீரர் வீராங்கனைக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் தவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் அணியின் மூத்த வீரர்களுக்கு 4 மாத சம்பளங்கள் வழங்கப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் ஊடகங்களின் அறிக்கைப்படி தேசிய அணி வீரர்களான பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், ஹசீத் அப்ரிடி போன்ற நட்சத்திரங்கள் கடந்த 4 மாத சம்பளத்தை இன்னும் பெறவில்லை என தெரிவித்துள்ளனர். இதுபோல் பாகிஸ்தானின் மகளிர் கிரிக்கெட் அணிக்கும் 4 மாத சம்பளம் பாக்கியிருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன.
சந்தையில் தேங்காயின் விலை மேலும் அதிகரித்துள்ளது. சில பிரதேசங்களில் தேங்காய் ஒன்று 180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர்கள் தெரிவித்தனர். கடந்த காலத்தில் ஒரு தேங்காய் 90 முதல் 100 ரூபாய் வரையில் விற்கப்பட்டது. இதேவேளை கடந்த சில நாட்களாக வீழ்ச்சியடைந்திருந்த மூட்டையின் விலை மீண்டும் அதிகரித்து வருவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அம்பாறை மாவட்டத்தில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MS Sumanthiran தெரிவித்தார். நேற்று கட்சியின் நியமன குழு கூடிய அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தனது அம்பாறை மாவட்ட குழு தீர்மானம் எடுக்கவில்லை எனவும் அவர்கள் தற்போது நமது கட்சியின் செயலாளருக்கு தனித்து போட்டியிட வேண்டும் என கோரியதன் பிரகாரம் தமிழரசு கட்சி அம்பாறை மாவட்டத்தை தனித்து போட்டியிடும் எனவும் திருகோணமலை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் தேசிய கூட்டணி தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் இணைந்து போட்டியிடும் எனவும் அவர் தெரிவித்தார். உளவு இயந்திரத்துடன் கனரக வாகனம் மோதியதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்முனை அம்பாறை பிரதான வீதியில் அமைந்துள்ள மல்வத்தை பள்ளிவாசலுக்கு அருகாமையில் கடந்த சனிக்கிழமை மாலை இடம்பெற்றதுடன் குறித்த விபத்தில் சம்மாந்துறை விழினியாடி 3 பகுதியைச் சேர்ந்த அசனார் முகமது இஸ்மாயில் என்ற 64 வயதுடையவரே ஸ்தலத்தில் மரணமடைந்துள்ளார். அத்துடன் மற்றொருவர் காயமடைந்த நிலையில் அம்பாறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்தானது உளவு இயந்திரம் வயலை உழுதுவிட்டு வீடு திரும்பும் வழியில் இடம்பெற்றதுடன் உளவு இயந்திரத்தில் மோதிய கனரக வாகனத்தின் சாரதி சம்மாந்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்தில் மரணமடைந்தவரின் சடலம் அம்பாறை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டதுடன் இது தொடர்பாக சம்மாந்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிப்பண்ண பிரதேசத்தில் வீடொன்றிலிருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த தம்பதியின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக வெளிப்பண்ண போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெளிப்பண்ண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரிசியில் செயற்கை தவிட்டு சாயத்தை கலந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அரிசி ஆலை உரிமையாளருக்கு 20,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. சுதுமலை பகுதியில் உள்ள அரிசி ஆலை ஒன்றில் பொது சுகாதார பரிசோதகர் பரிசோதனையை மேற்கொண்ட வேளை செயற்கை தவிட்டு சாயங்கள் கலந்த ஒரு தொகை அரிசியினை கடந்த ஆகஸ்ட் மாதம் கண்டுபிடித்துள்ளார். இந்த அரிசி மாதிரியை மேலதிக பரிசோதனை நடவடிக்கைக்காக அனுராதபுரத்தில் உள்ள அரச பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் பரிசோதனை முடிவில் அரிசியில் சாயம் கலக்கப்பட்டிருந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதனையடுத்து அரிசி ஆலை உரிமையாளருக்கு எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கு விசாரணையில் உரிமையாளருக்கு 20,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்த சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பவர்களே தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளனர். அவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் எந்த பதவியையும் வகிக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். ஹம்பாந்தோட்டையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்பட்ட குழுவினரே தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கப் போவதாக குறிப்பிடுகின்றனர். அவர்கள் சுதந்திர கட்சியில் எந்த ஒரு பதவியையும் வகிக்கவில்லை. நாம் பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் நிறைவு செய்துள்ளோம். அதற்கமைய ஜனாதிபதி தேர்தலை போன்று பொது தேர்தலிலும் சமையல் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியில் கூட்டணியில் போட்டியிட உள்ளோம். விரைவில் எமது கூட்டணி வேட்புமனுவை தாக்கல் செய்யும். நாட்டில் சகல தேர்தல் தொகுதிக்கும் வேட்பாளர்களை களமிறக்குவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். பொது தேர்தலின் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மேலும் பலப்படுத்தி உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களில் போட்டியிடுவோம் என்றார். பொதுமக்களால் அளிக்கப்பட்டுள்ள சிறு முறைப்பாடுகள் தொடர்பில் எதிர்வரும் 2 வாரங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து உரிய நடவடிக்கையை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்தா வீரசூரிய அனைத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் ஆலோசனை வழங்கியுள்ளார். கடந்த காலங்களில் பல்வேறு காரணங்களால் விடுபட்ட முறைப்பாடு தொடர்பிலான விசாரணைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தமது நிலைப்பாட்டை பெரும்பாலும் இன்று திங்கட்கிழமை அறிவிக்க வாய்ப்புள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இதொகாவின் தவிசாளருமான மருதபாண்டி ரமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் நாம் வினாவிய போது அவர் இதனை உறுதிப்படுத்தினார். எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட உள்ள சின்னம் தொடர்பிலும் இன்று அறிவிக்கப்படும் என்று அவர் கூறினார். இன்று திங்கட்கிழமை இடம்பெறவுள்ள கலந்துரையாடலின் பின்னர் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மக்களுக்காக தொடர்ந்து தனது சேவையை ஆற்றும் என கூறிய அவர், ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் மலையகத்தில் தோட்டங்களுக்கும் பாடசாலைகளுக்கும் பல வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக அவர் கூறினார். மலையகத்தின் பிரதான அரசியல் கட்சியாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் காணப்படுகின்றது. ஆனால் கடந்த 4 ஜனாதிபதி தேர்தல்களிலும் தாம் ஆதரவளித்த ஜனாதிபதி வேட்பாளரை நுவரெலியா மாவட்டத்தில் வெற்றி பெற செய்ய முடியவில்லை. 2023 தொடக்கம் 2024 மதிப்பீடு ஆண்டுகளில் இதுவரை வரி செலுத்தாத நபர்களின் வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இந்த வேலை திட்டம் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் முதல் 9 மாதங்களில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் 1417 பில்லியன் ரூபாவை வரியாக வசூலித்துள்ளது.
இது இந்த வருடத்தின் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் 70% தாண்டியதாக அத்திணைக்களத்தில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்துக்கான வரி வருமான இலக்கு 2024 பில்லியன் ரூபாய் எனவும் நிலுவையில் உள்ள 600 பில்லியன் ரூபாய் வரி வருமானம் வசூலிக்கப்படும் என்று அவர் கூறினார். சட்டவிரோத போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த தொலைக்காட்சி நாடக நடிகர் ஒருவர் போலீசாருக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்க முயன்ற நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர் வெள்ளவாய நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட நீதிமன்ற உத்தரவின் பேரில் அக்டோபர் 11ஆம் தேதி வரையில் மேலதிக விசாரணைக்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபருக்கு எதிராக சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைய சகோதரனுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக மூத்த சகோதரன் கோடாரியால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் குச்சவெளி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குச்சவெளி நாவச்சோலை குருப்பிட்டியை சேர்ந்த குணசீலன் செந்தூரன் 29 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொல்லப்பட்ட மூத்த சகோதரன் மதுபோதையில் வீட்டுக்கு வந்து தனது தம்பியின் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அது மிகையாகியதன் காரணமாக கோடாரியால் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கனடாவில் குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கான நிவாரண கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக நிதியமைச்சர் கிறிஸ்டினா பிரிலாண்ட் அறிவித்துள்ளார். கனேடிய மக்களின் அறவீடு செய்யப்பட்டுள்ள வரித்தொகை இவ்வாறு மீள வழங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பொருட்கள், சேவைகள் வரி மற்றும் விற்பனை வரி போன்றன இவ்வாறு மீள வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் குறைந்த வருமானம் ஈட்டுபவர்கள் இத்திட்டத்தின் கீழ் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. குடும்பம் ஒன்றில் தேறிய வருமானம் மற்றும் 19 வயதுக்கு கீழ் உட்பட்ட பிள்ளைகள் எண்ணிக்கை ஆகிய காரணிகளின் அடிப்படையில் இந்த கொடுப்பனவு தொகை நிர்ணயம் செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு வாழைத்தோட்டம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டெக்னிக்கல் சந்தி பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தாக்குதலுக்கு உள்ளாகி ஆபத்தான நிலையில் இருந்த அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 32 வயதுடைய பெண் என தெரியவந்துள்ளது. அவரது நிரந்தர வதிவிட முகவரி இதுவரையில் கண்டுபிடிக்க முடியவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவருக்கு மற்றொருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை வாழைத்தோட்டம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நியாயாதிக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களில் நிர்வாக சபை கூட்டங்களை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுசந்திரி தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் அந்த நிறுவனங்களின் தலைவர்கள் நிர்வாக ரீதியில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். சில சபைகளுக்கு ஏற்கனவே புதிய தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் ஏனைய பணிப்பாளர்கள் சபைகளுக்கும் பொருத்தமான தலைவர்கள் அந்தந்த அமைச்சர்களால் நியமிக்கப்படுவார் என அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு நியாயாதிக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களில் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. தற்போதுள்ள மூலப்பொருட்களின் விலையின்படி ஒரு முட்டையின் விலை 36 முதல் 37 ரூபாய் வரையில் பராமரிக்கப்படாவிட்டால் அத்தொழில்துறை நலிவடையும் அபாயம் உள்ளதாக விவசாய அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த அமைச்சின் செயலாளர் MP Nishantha Wickremesinghe நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து இதனை குறிப்பிட்டுள்ளார். கோழி தீவன விலையை குறைக்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த செலவு குறைக்கப்பட்டவுடன் முட்டை ஒன்றின் விலை 29 ரூபாய் வரை 30 ரூபாய் வரையிலான விலையில் சந்தைக்கு விநியோகிக்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பண்டாரகம பகுதியில் பட்டத்தினை பறக்க விட்டுக் கொண்டிருந்த 2 சிறுமிகள் மின்சாரம் தாக்கி பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் செலுத்திய பட்டமானது மின்கடத்தியில் சிக்கிய நிலையில் குறித்த அனர்த்தம் நேர்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பண்டாரகம பகுதியை சேர்ந்த 13 வயதுடைய சிறுமிகள் இருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. குவாரியலில் நடைபெற்ற குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி 19.5 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளை இழந்து 127 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்நிலையில் 128 ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய அணி 11.5 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து வெற்றி இலக்கை கடந்தது. துடுப்படுத்த ஆட்டத்தில் இந்திய அணியின் சார்பில் ஹார்திக் பாண்டியா 39 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். இதற்கமைய 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் 1-0 எனும் அடிப்படையில் இந்திய அணி முன்னிலையில் உள்ளது.